இன்று வரை நாம் அனைவரும் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற பிரபல யூபிஐ ஆப்புகளை பயன்படுத்தி ரீசார்ஜ் செய்கிறோம். ஆனால் அதிலிருந்து ரீசார்ஜ் தவிர வேறு எந்த லாபமும் கிடைப்பதில்லை. இப்போது மாறுங்கள் buywell ஆப்க்கு. buywell ஆப் மூலம் ரூபாய் ஆயிரம் செலுத்தி உடனே ரூபாய் ஆயிரத்து ஐம்பது வரை ரீசார்ஜ் செய்யலாம். ரீசார்ஜ் செய்வதற்கு ஆள் அறிமுகம் செய்ய வேண்டியதில்லை. இதைவிட சிறப்பு என்ன தெரியுமா? buywell நிறுவனம் உங்களுக்கு ஒன்பது விதமான வருமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து அந்த வருமான திட்டத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வரை முதலீடு செய்து உங்கள் வருமான வளர்ச்சிக்கு ஆதரவாக நிற்கிறது. ஒன்று, ரீஃபரல் இன்கம். ஒரு நபரை அறிமுகம் செய்தால் ரூபாய் ஐநூறு கிடைக்கும். எத்தனை நபர்கள் வேண்டுமானாலும் அறிமுகம் செய்து கொள்ளலாம். இரண்டாவது வருமானம் லெவல் இன்கம். இதில் இரண்டு மேட்ரிக்ஸ் மூலம் எட்டு லெவல்களில் வரை ஒருவர் இடமிருந்து நூறு ரூபாய் வீதம் ஐம்பத்தி ஒன்றாயிரம் வரை கிடைக்கும். மூன்றாவது வருமானம் பர்ஃபார்மன்ஸ் போனஸ். இது பதினாறு லெவல் இன்கம் ஆகும். இதன் மூலம் ஒரு கோடியே முப்பத்தி ஒன்று லட்சம் வரை வருமானமாக கிடைக்கும். நான்காவது வருமானம் மேஜிக் போனஸ். இது மூன்று மெட்ரிக் செயல்படும் எட்டு லெவல் வரை கிடைக்கும் மொத்தம் வருமானம் நான்கு லட்சத்தி தொன்னூற்றி இரண்டு ஆயிரம் ஆகும். அடுத்து வருமானம் பைனரி இன்கம். இதுல லெஃப்டில் ஒரு நபரும் ரைட்டில் ஒரு நபரும் வந்தால் இது ஒரு ஜோடி வருமானம் ஆயிரம் ரூபாய். ஒரு நாளைக்கு பத்து ஜோடி என்றால் மாதம் மூன்று லட்சம் வருமானம் கிடைக்கும். ஆறு, buywell இன் இ காமர்ஸ் தளம் மூலம் பெரும் வருமானத்தை உருவாக்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. உங்கள் நேரம் மற்றும் முயற்சிக்கேற்ப பணம் சம்பாதிக்க முடியும். இதன் மூலம் மாதம் ஒரு லட்சம் வரை வருமானம் பெற முடியும். நாம் பைவெல்லில் ஒரே ஒரு ரீசார்ஜ் செய்வதன் மூலம் நம் தலைமுறைக்கும் வருமானம் தரக்கூடிய வாய்ப்பினை பெற்று எவராலும் பொருளாதார சுதந்திரம் அடைய முடியும்.